எல்லாருமே வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. பட் ஜின்னை இன்னைக்கு கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடி வந்து சேர்த்துன முக்கியமான ஒருத்தர், yes, the creator. Let's welcome the director and producer of Jinn, TR Bala அவர்கள்.
Thanks everyone. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் முடிச்சிடலாம். Thanks for patience. And நான் சில பேருக்கு நன்றிகள் மட்டும் சொல்லிக்கிறேன். முதல்ல கடவுளுக்கு நன்றி. அண்ட் என்னுடைய அம்மா அப்பா, அதாவது எனக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது கொடுத்தது வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து தைரியத்தை ஊட்டி வளர்த்தது வந்து அம்மா தான். அண்ட் நான் இப்போ ஒரு நல்ல சட்டை போட்டிருக்கேன், நல்ல பேண்ட் போட்டிருக்கேன். இது முதற்கொண்டு அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே. நல்லா நல்லா வந்து உலகத்தை வெளில போய் ஃபேஸ் பண்ணணும், நல்லா தைரியமாக இருக்கணும். இப்போ இந்த படம் ஃபேரிடெயில் பிக்சர்ஸ் அப்படின்ற ஒரு பேனரை நான் ஸ்டார்ட் பண்ணதே வந்து அம்மா கொடுத்த தைரியம் தான். ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும் எனக்கு? அம்மா தான் எல்லாமே எனக்கு. அண்டு அப்பா எனக்கு ஆக்சுவலி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து சீட்டு கிடைக்கல அப்படின்றது வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருந்துச்சு தான். பட் அவர் மேலே இருந்த ரெஸ்பெக்ட், மரியாதை எனக்கு எப்பவுமே போகாது. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆக்சுவலாக ஆகாது, நாங்கள் பேசிக்கவே மாட்டோம், நிறைய இடங்கள்ல வந்து பேசிக்க மாட்டோம். பட் இன்னைக்கு அவர் என்னை பாராட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் அவர் வந்து எனக்கு இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருந்தார். நான் இல்லை ஸ்பாட்டில் அப்படின்னாலும் அவர் இருந்தால் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட நிறைய வேலைகள் அவர் தான் எடுத்து எல்லாமே பண்ணார். இப்படி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். Thank you. இந்த ஒரு மேடைக்காக பல வருடங்கள் காத்துட்டு இருந்தேன். இது இந்த ஒரு மேடையை பயன்படுத்தி எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதை நான் சொல்லிட்டேன். அண்ட் thank you. இந்த சிறப்பு விருந்தினர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks வந்ததுக்கு, என்னை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அடுத்து பத்திரிகையாளர்கள், பிரஸ் அண்ட் மீடியா, அதாவது என்னுடைய ஒத்த தாமரை ஆல்பம் சாங் 45 மில்லியன் ப்ளஸ் ஆனதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பிரஸ் அண்ட் மீடியா தான். அதுவுமே நிக்கில் முருகன் சார் தான் பண்ணார். நிக்கில் முருகன் சார் வந்து எனக்கு வந்து ஃபேமிலி மாதிரி, எப்போ கால் பண்ணாலும் ஒரே ரிங்கில் எடுத்துருவார். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அவர். எப்படி என்னுடைய ஒத்த தாமரை பாட்டுக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் எனக்கு கொடுத்தாரோ அந்த மாதிரி இந்த குட்டிமா பாட்டுக்கு அந்த நம்ம ஜின் படத்துக்காகவும் இப்போ வரைக்குமே எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய நன்றி நிக்கில் முருகன் சார். Thank you. எங்கே இருக்கீங்கன்னு தெரில, ரொம்ப நன்றி. இப்போ கூட ஏதாவது நம்ம வேலை விஷயமா தான் ஓடிக்கிட்டு இருப்பார். ரொம்ப நன்றி. அண்ட் என்னுடைய co producers Anil Reddy, Raghu sir, முக்கியமான நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு என்றைக்குமே நான் வந்து நன்றி கடனாக இருப்பேன். அண்ட் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து கூடவே வந்து எல்லா விஷயங்களும் நான் சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன். எப்படி படம் ஆரம்பித்து எப்படி நல்லபடியாக போயிட்டுருக்கோம். எண்டு முடிச்சு நல்லபடியாக எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக செட்டில் பண்ணிவிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நந்து ஆனந்த், அப்புறம் வெங்கட் சார். வெங்கட் சார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆக்சுவலி கடவுள் மாதிரி அவர். அவர் வந்து எனக்கு ரைட்டான சமயம் நான் போயிட்டு அவர்கிட்ட போய் ஒரு ஹெல்ப்னு கேட்கும்போது எந்த ஒரு விஷயம் இல்லாமல் எனக்கு வந்து உடனே ஒரு மிகப்பெரிய தொகை எனக்கு கொடுத்து, எந்த ஒரு பாண்ட் எழுதலை, எந்த ஒரு விஷயம் எதுவும் பண்ணலை. இப்படிலாம் வந்து மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்றது வந்து எனக்கு அவரை பார்த்தோன்னே தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த ஒரு நேரத்தில் அவர் அந்த விஷயத்த எனக்கு பண்ணலை அப்படின்னா வந்து என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆக்சுவலி நான் எல்லா வேலையும் பார்ப்பேன். ஆட் ஃபிலிம்ஸ் எடுப்பேன், ஒரு 100+ ஆட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்கேன் இப்போ வரைக்கும். ஆல்பம் சாங்ஸ் பண்ணுவேன் அண்ட் வெட்டிங் சாங்ஸ் பண்ணுவேன், கொஞ்சம் காஸ்ட்லியான வெட்டிங் சாங்ஸ். அவங்க குடும்பத்துக்கு வந்து நான் வந்து ஒரு வெட்டிங் சாங் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தேன். அந்த வெட்டிங், அதாவது சினிமேட்டிக் வெட்டிங் சாங், நல்லா காஸ்ட்லியான சாங். அதை அவங்க பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி, உனக்கு என்ன வேணும்ப்பா சொல்லுப்பா அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னா அடுத்த நாளே எனக்கு பணம் கொடுத்துட்டாரு அவர். அந்த மாதிரி ஆள் அவர் வெங்கட் சார். அவர் உண்மையாலே எனக்கு கடவுள் மாதிரி அவர். அவரை நான் மறக்கவே மாட்டேன் என்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும். அவர் இன்னைக்கு வர முடியல, அவர் ஹாங்காங் போயிருக்காரு. ஆனால் வந்து கடைசி மூச்சு வரைக்கும் அவர் நான் வந்து எப்போவுமே அவருக்கு கடமையாக இருப்பேன், நன்றியாக இருப்பேன். அண்ட் என்னுடைய இன்வெஸ்டர்ஸ் செல்லப்பா, ஆட்லைனு, ரொம்ப நன்றி, ரொம்ப thanks for coming. And Anand, Srinath, அப்புறம் மியூசிக் டைரக்டர்ஸ் விவேக் மர்வின். அதாவது ஒரு சின்ன படத்தை வந்து ஒரு பெரிய படமாக ஆக்குனது வந்து விவேக் மர்வின் தான். மர்வின் வந்து ஆக்சுவலி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாப்ல. எல்லா விஷயமுமே வந்து ப்ரோ பார்த்துக்கலாம் ப்ரோ, படி பார்த்துக்கலாம் படி, படி பார்த்துக்கலாம் படி அப்படின்னு தான் சொல்லுவார். அண்ட் நாங்கள் அவர்கிட்ட போகும்போது, ப்ரோ ஒத்த தாமரை மாதிரி ஒரு சாங் வேணும் ப்ரோ, நீங்கள் சாங் பண்ணுங்க, சுச்சுவேஷன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நான் முதல்ல அவர்கிட்ட போனது. அந்த குட்டிமா சாங் வந்து ஆக்சுவலி ஒரு ஆல்பம் சாங் மாதிரி நாங்கள் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும் போதே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். ஏன்னா சாங் வந்து நல்லா ரீச் ஆகணும் அப்படின்றதுனால எனக்கு ஒத்த தாமரைன்ற மாதிரி ரெஃபரன்ஸ் தான் நான் கொடுத்தேன். இல்லை ப்ரோ நான் வேற மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குட்டிமா பண்ணி கொடுத்தாரு. அண்ட் குட்டிமாவும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு. குட்டிமா சாங் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. Thank you, thank you Vivek Mervin. எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக எப்போவுமே இருந்திருக்கீங்க. படத்தை வந்து பெரிய படமாக்குனது நீங்கள் உள்ளே வந்தது பிறகு தான். அப்புறம் தான் எனக்கே வந்து படத்தை பெருசாக பண்ணணும், இன்னும் பெருசாக பண்ணணுன்ற மாதிரி தோணிட்டு இருந்துச்சு. ரொம்ப நன்றி, thank you. And cameraman இன்னைக்கு வர முடியல, அர்ஜுன் ராஜா ஒரு ஷூட்டில் மாட்டிக்கிட்டாரு. அதாவது ஒரு நானும் அவரும் நிறைய ஆட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம், அந்த வெட்டிங் சாங்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ படம் பண்ணும்போது நான் எதுவுமே அவர்கிட்ட வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா என்னுடைய விஷன் என்ன, என்னுடைய ஐடியா என்னன்றதை வந்து அவர் ப்ரீபாண்டாக அவர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ அவர் கரெக்டாக நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி, அதாவது நாங்கள் வந்து ஆக்சுவலி ஸ்பாட்டில் பேசிக்கவே மாட்டோம். மார்னிங் போயிட்டு நாங்கள் ஷார்ட் டிவிஷன் பண்ணி என்னென்ன ஷார்ட்ஸ் எழுத போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத முன்கூட்டியே நாங்கள் வந்து கரெக்டாக பேசி வச்சுப்போம், அவ்வளோதான். மற்றதெல்லாம் அவரே பார்த்துப்பார். நான் அவரை வந்து ரொம்ப என்னுடைய ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே அதே தான். நான் வந்து என்ன பண்ணுவேன், நான் அவங்ககிட்ட விஷயத்த சொல்லிடுவேன். அண்ட் அவங்க வந்து அதை இம்ப்ரவைஸ் பண்ணுவாங்க. இம்ப்ரவைஸ் பண்ணி அதை வேற லெவலுக்கு கொண்டு போவாங்க. ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து அப்படியே அட்டகாசமாக வேற லெவலில் அப்படியே கொண்டு வந்துருவாங்க. அதுதான் அவங்ககிட்ட இருக்க ஸ்பெஷலே. And thanks to Arjun Raja and thanks to எடிட்டர் தீபக், எடிட்டர் தீபக்கும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, நல்லபடியாக சூப்பராக எடிட் பண்ணியிருக்காரு. அண்ட் ட்ரெய்லர் கட்டு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு. Thanks Deepak. And CG Vipin. அதாவது சிஜி வந்து படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம படத்தில். அந்த ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஜின் கேரக்டர் ஃபஸ்ட்டு வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப் தான் ட்ரை பண்ணோம். பட் ப்ராஸ்தட்டிக் மேக்கப்புக்கு நான் நிறையா செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்ட பிறகு அது வந்து எனக்கு வந்து ஆக்சுவலி நான் அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ் ஆக மாட்டேன், காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். ஒன்ஸ் அந்த கேரக்டர் வந்து எனக்கு வந்து சரியாக வரல. ஆக்சுவலி நான் ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் எடிட்டில் நான் பார்க்குறேன், எனக்கு வந்து ஏதோ சம்திங் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. எனக்கு ப்ராஸ்தட்டிக் அந்த அளவுக்கு எனக்கு சரியாக வரல. அந்த சிலிகான்ஸ் வந்து ஆக்சுவலி ஃபாரின்லேருந்து அவங்க வந்து இம்போர்ட் பண்ணி பண்ணாங்க. பட் அப்படி பண்ணியுமே ஆக்சுவலி அந்த சிலிகான்ஸ்லாம் அப்படியே உறிஞ்சு உறிஞ்சு கீழே விழுந்துட்டு என்னால் அது ப்ராப்பராகவே எனக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. ஸோ அப்புறம் நாங்கள் முடிவு பண்ணோம், சரி ஓகே சிஜி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஜி திருப்பியும் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா மறுபடியும் அதை வந்து எரேஸ் பண்ணணும் அந்த கேரக்டர். ஏன்னா அந்த ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம் நாங்கள், ஹீரோக்கும் அந்த ஜினுக்குமான காம்பினேஷன்ஸ் வந்து ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ஒரு வேறு வழி இல்லை, இப்போ நம்ம பண்ணி தான் ஆகணுன்ற போது சிஜி வந்து திருப்பி நான் பண்ணேன். அப்போ எனக்கு அவர் மிகப்பெரிய பேக் போனாக இருந்தார் சிஜி விப்பின்னு, அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்புறம் ரைட்டர் கருந்தேள் ராஜேஷ், அவரால் வர முடியல. எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் வந்து கருந்தேள் ராஜேஷ் பண்ணியிருக்காரு. எனக்கு அவர் அண்ணன் மாதிரி. நாங்கள் வந்து ஸ்கிரிப்ட் எழுதும்போது என் கூட இருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை வந்து அவர் ஆக்சுவலி ஸ்க்ரீன் பிளே டாக்டர், கதை எழுதுவது, திரைக்கதை எழுதுவது எப்படி, திரைக்கதை எனும் பூனை, இந்த மாதிரியான புக்ஸ் அவர் எழுதியிருக்காரு. அவர் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி கொடுக்கணும், எப்படி பண்ணணும், அதில் என்னென்ன விஷயங்கள் தப்பாக இருக்குது, என்ன கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அவர் வந்து கருந்தேள் ராஜேஷ் சார் பண்ணியிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் ஆர்ட் டைரக்டர் தினேஷ், ரொம்ப நன்றி தினேஷ், சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க, thank you. And fight master Pradeep master, எனக்கு ரொம்ப நெருக்கப்படுறவர். ஆக்சுவலி எங்களுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு ஃபைட்டு நாங்கள் பண்ணும்போது மாஸ்டர் இல்லை மாஸ்டர் கொஞ்சம் ஏதாவது அப்படி இப்படின்ட்டு நான் சொன்னேன். ஆக்சுவலாக அந்த ஃபைட்டுமே சூப்பராக பண்ணார். அதுக்கப்புறம் நான் அவர் வந்து அப்போவே சொன்னார், இல்லை பாலா இது நல்லா வரும். நான் ஆக்சுவலி அவர்கிட்ட நான் கால் பண்ணி, இல்லை மாஸ்டர் அடுத்த ஃபைட்டு கொஞ்சம் நம்ம நான் உங்களுக்கு வேற ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அப்போ கூட அவர் பொறுமையாக அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு என்னை வந்து இல்லை பாலா நம்ம சூப்பராக பண்ணுவோம், செம்மையாக பண்ணுவோம், நான் வரேன் நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்து உட்காந்து ப்ரீ ப்ரொடக்ஷனாக ஒர்க் பண்ணார். இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நான் இப்போ சொல்கிறேன், அடுத்தடுத்த படங்களுக்கு நீங்கள் தான் ஃபைட் மாஸ்டர். ஏன்னா எனக்கு உங்களோட பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எல்லாமே. Thank you. And dance master Sridhar master, Sridhar master பார்த்தீங்கன்னா ஒத்த தாமரையிலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க டாட்டரும் சரி அக்ஷதா ஸ்ரீதர் ரெண்டு பேருமே வந்து எனக்கு ஒத்த தாமரை மிகப்பெரிய ஹிட் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இப்போ குட்டிமா சாங்குமே நல்லா ஹிட் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இந்த படத்தில் எல்லா சாங்குமே அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. And sound mixing Udhayakumar sir, Saravanan, Naresh, அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் கு கார்த்திக், விவேகா, அப்புறம் நிக்கில் முருகன் சார் பற்றி சொல்லிட்டேன். அண்ட் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்ட் என்னுடைய தம்பிங்க எல்லாருமே வந்து எனக்காக கடைசி வரைக்கும் என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க. அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தனித்தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரே நிமிஷம் எல்லாரும் மேடையில் வந்து ஒரே நிமிஷம் வந்து நின்றுட்டு போங்க, வாங்க ஒரே நிமிஷம்.
வாங்க வாங்க, டைம் ஆச்சு, வாங்க சீக்கிரம் ப்ளீஸ் வாங்க வாங்க. எங்க விக்ரம், எங்க விக்ரம், விக்ரம் எல்லாரும் ஒரே வாட்டி கிளாப் தட்டுங்க உங்களுக்காக. Thanks boys. யாரோ சொன்னாங்க நடுவில் இவங்களை விட்டுறாதீங்கன்ட்டு. நான் கடைசி வரைக்கும் உங்களை யாருமே நான் விட மாட்டேன், என் கூடவே தான் வச்சுப்பேன். நீங்களும் என் கூடவே தான் இருக்கணும். Thank you, thank you, thanks a lot, thank you. And Radharavi sir, Radharavi sir வந்து அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட்டு. பட் ஆனால் இப்போவும் வந்து அவர் ரொம்ப டவுன் டு அர்த்தாக இருந்துட்டு எங்களுக்காக வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நடித்து கொடுத்துட்டு போனார். அவருக்கு ரொம்ப நன்றி. அண்டு பாவியா பற்றி சொல்கிறேன். ஆக்சுவலி அவங்க சொன்னது கரெக்டு தான், அவங்க சொன்னது உண்மை தான். நான் அவங்கள யதார்த்தமாக விஆர் மாலில் பார்க்குறேன். நான் ஆல்ரெடி ஒரு கேரக்டர் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும்போது அவங்கள யதார்த்தமாக பார்க்கும்போது எனக்கு இவங்க தான் வேணும் அப்படின்னு நான் வந்து அவங்கள ஃபிக்ஸ் பண்ணது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து பிஆர்ஓ வந்து எனக்கு அவங்க ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ நான் சரியாக கவனிக்கல. இப்போ யதார்த்தமாக பார்க்கும்போது அதே ஃபோட்டோ அதே பொண்ணை நம்ம பார்த்தோம். அப்போ இவங்க தான் சொல்லிட்டு நான் வந்து இவர்கிட்ட பிஆர்ஓ கிட்ட நீங்கள் அவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, அந்த படத்துக்கு அவங்க தான் நம்ம ஹீரோயினாக போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபிக்ஸ் பண்ணது. அண்ட் அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க அவங்க ஜின்னால வந்து நிறையா என்கவுண்டர்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வந்து எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் ஜின்னை பற்றி நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஜின்னு வந்து ஆக்சுவலாக அவங்க கூடவே ஆக்சுவலி வாழ்ந்துட்டுருக்கு. அவங்க இப்போ எல்லா இன்டர்வியூஸ்லேயும் சொல்லிட்டு இருக்காங்க. And thank you. And Balasaravanan bro, அவர் கிளம்பிட்டாரு, ரொம்ப நன்றி பாலசரவணன் ப்ரோ. அண்ட் வினோதினி மேடம், அக்கான்னு சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி. நாங்கள் ஆக்சுவலி ரொம்ப க்ளோஸ். ஆக்சுவலி எனக்கு அவங்க ஏதாவது ஃபேஸ்புக்கில் இல்லை ஏதாவது போட்டிருந்தா நான் இமீடியட்டாக அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களுடைய வேர்ஷன் என்ன அப்படின்றத நான் கேட்டு நாங்கள் அதை பற்றிலாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்போம். சினிமா மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நான் அவங்ககிட்ட பேசுவேன். அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்லையுமே ரொம்ப வினோதி மேடம், ஜார்ஜ் விஜய் சார் அண்ணன் அண்ட் இமான் அண்ணாச்சி இவங்கெல்லாம் இருக்கும்போது அப்படியே ஒரு கலகலகலகலன்னு இருக்கும். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து இதான் மாண்டேஜ், நீங்கள் இந்த மாண்டேஜாக பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அதை நான் அவங்க ஒரு விஷயம் பண்ணுவாங்க, நான் அதை கட் சொல்ல மாட்டேன், ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உடனே நான் என்ன பண்ணுவேன், இப்போ நான் எடிட்டிங்கில் பார்க்குறேன், அதை எடிட்டிங்கில் பார்க்கும்போது அது வந்து சீனாக அப்படியே மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கலகலன்னு அந்த சீனையே வந்து வேறு லெவலில் அப்படியே பண்ணிவிடுவாங்க. அண்ட் இமான் அண்ணாச்சி, ஜார்ஜ் விஜய், ரித்விக், நிழல்கள் ரவி சார் எல்லாருக்குமே மிக மிக நன்றி. அண்ட் அடுத்தது ஹீரோக்கு வருவோம்.
ஆக்சுவலி நான் ரொம்ப லக்கி, எனக்கு முகின் ராவ் வந்து இந்த படத்தில் ஹீரோவாக கிடைச்சதுக்கு. எனக்கு வந்து ஒத்த தாமரை டைம்ல இருந்தே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸு, ஒரு பிரதர்ஸ் மாதிரி. நான் கூட அவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், நீங்கள் வந்து அந்த டேரக்டர் இந்த டேரக்டர்லாம் அண்ணான்னு கூப்பிட்றீங்க, என்னை மட்டும் ஏன் சார் சார்னே கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு எனக்கு இப்போ வரைக்கும் வந்து அதுக்கான ஆன்சர் எனக்கு தெரியல. பட் ஆனால் பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட் எல்லாருக்குமே, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அவர் எப்படி பிக் பாஸில் எப்படி இருந்தார் அப்படின்றது வந்து டைட்டில் வின்னர் ஆனார் அப்படின்றத வந்து நாங்கள் லைவ்ல பார்க்கும்போது அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா உண்மையாலே ரொம்ப நல்ல டைப், ஆக்சுவலி உண்மையாலே ரொம்ப நல்ல டைப்பு. அப்படி ஒரு ரெஸ்பெக்ட், எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் கொடுக்குறதா இருக்கட்டும். அண்ட் அந்த ஒரு நான் விஜய் சார் கிட்ட ஒர்க் பண்ணதில் அவர் அடிக்கடி என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவார், பேஷன்ஸ் அண்ட் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் அதை பற்றி நாங்கள் நிறையா பேசியிருக்கோம். ஆக்சுவலி எந்த ஒரு வெற்றி தோல்வி எது வந்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அண்ட் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது என்னுடைய வேர்ஷனும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அவருடைய விஷனும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அண்ட் எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த படம் வந்து ஆக்சுவலி ரொம்ப முக்கியமான படம். அவர் இந்த படத்துக்காக நிறையா டெடிக்கேட்டடாக வேலை பார்த்துருக்காரு, நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நான் சொல்கிறப்ப இந்த படம் உங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான எல்லா விஷயமும் அமையும். Best wishes, thank you. And நீங்கள் வந்து ஒரு பெரிய ஹீரோ ஆகணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்றது தான் நான் சொல்கிறேன். And thanks a lot. அப்புறம் நான் கடைசியாக அண்டு பிஸ்னஸ், இந்த படத்துக்கு பிஸ்னஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஹிந்தி பிரதீப், அப்புறம் மா studios Karthik sir and Naidu and big fish cinema OTT பண்ணியிருக்காங்க, ஓடிடி சேட்டலைட். அண்ட் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, thanks. உங்கள் கூட நான் அடுத்தடுத்த படங்கள் ட்ராவல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அண்ட் கடைசியாக ஒருத்தருக்கு நான் வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னா அது நான் தான், டைரக்டர் டிஆர் பாலா. என்ன அப்படின்னா ஃபேரிடேல் பிக்சர்ஸ்னு ஒரு பேனரை ஸ்டார்ட் பண்ணுறேன். எந்த நம்பிக்கையில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் தெரியல. அம்மாவோட நம்பிக்கை எனக்கு கொடுத்து அந்த ஃபேரிடேல் பிக்சர்ஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இது வரைக்கும் என்னுடைய ஆட்ஸில், ஆல்பம் சாங்ஸில் சேர்த்து வச்ச எல்லா பணத்தையுமே வந்து இந்த படத்தில் நான் போட்டிருக்கேன். அண்டு அவங்க சொன்னது எல்லாமே உண்மைதான். ஓரளவுக்கு பிஸ்னஸ் பண்ணியாச்சு. பட் தேட்டருக்குமே நான் ரொம்ப நம்பியிருக்கேன். அண்டு இந்த ஜின்னுன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மலேசியாவில் ஒரு ஆட் பண்ணும்போது அங்கே என்னுடைய ரிலேட்டிவ் வந்து வீட்டில் ஜின் வளர்த்துட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது வந்து ஜின்னு, இது வந்து நாய் பூனையை வளர்க்குற மாதிரி, வந்து நாய் பூனையை வளர்க்குற மாதிரி வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க.
இதுக்கு வந்து பால் பிஸ்கெட்லாம் கொடுப்பாங்க, இதை வளர்க்குறதா இருந்தால் 3 கண்டிஷன் இருக்குது, தண்ணி படக்கூடாது, சூரிய ஒளி படக்கூடாது, அண்டு நைட்டில் தான் சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் முதல்ல இதெல்லாம் இருக்குமா ஆக்சுவலி நான் நம்புவேன். ஏன்னா எனக்கு வந்து எந்த அளவுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த அளவுக்கு பேய்கள் மேலேயும் அமானுஷங்கள் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. அவங்க சொல்லும்போது அதை நம்ம வந்து கிண்டலாவோ இல்லை வந்து அதை வந்து ஒரு சாதாரணமாகவோ எடுத்துக்கல நான். ஏன்னா அதை அவங்க ரொம்ப பிலீவ் பண்ணுறாங்க, இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து அந்த மாதிரி. ஸோ வந்து இது பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன விஷயங்களை நான் ரிசர்ச் பண்ணும்போது இது வந்து கூகுளே இருக்குது. அந்த தொயோன்ற வார்த்தையில் நீங்கள் இப்போ டைப் பண்ணிங்கன்னா கூட அதை பற்றின விஷயங்கள் வரும். அண்டு அந்த 3 கண்டிஷன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே அதில் வருது. ஸோ இதை வந்து அவங்க ரொம்ப நம்பிக்கையாக அதை இது பண்ணுறாங்க. ஸோ நான் அதை எடுத்து ஒரு கதையாக நான் பண்ணேன். கருந்தல் சாரோட உட்காந்து ஃபுல்லாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அதை பற்றின நிறைய ரிசர்ச்சஸ், அதை பற்றின நிறைய ரிசர்ச்சஸ் பண்ணி அதை வந்து நாங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவாக நாங்கள் பண்ணோம். ஸோ அந்த படத்தை பற்றி நான் ஒரு ரிசர்ச் பண்ணும்போது ஒரு மந்திரவாதி, மலேசியா மந்திரவாதிகிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, இதை நீங்கள் வந்து காமெடியெல்லாம் பண்ணாதீங்க, சீரியஸாக பண்ணணும், இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ சீரியஸாக பண்ண முடியுமோ அவ்வளோ சீரியஸாக பண்ணுங்கள். பட் நான் இங்கே வந்துட்டு மொத்தமாக வந்து காமெடியாக தான் பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி இது ஆக்சுவலாக ஹாரர் காமெடி, அதுக்கேற்ற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய அமானுஷங்கள் நடந்தது. நாங்கள் எடுக்க போகிற மொதல் சீன்லேயே ஆக்சுவலாக ஹீரோ வந்து ஜின் பாக்ஸை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ வரைக்கும் வெயில் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு, பயங்கர சூற காற்று அடிக்குது, ரொம்ப அப்படியே ஒரு அமானுஷமான ஒரு விஷயமா நடந்துச்சு. அப்போது எல்லாருமே ஆக்சுவலி பயந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, ஹீரோயினுக்கு அண்டு வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் எல்லாமே பேரநார்மல் ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் நடந்தது. அப்போ தான் நாங்கள் எல்லாருமே பிலீவ் பண்ணுறோம் இதெல்லாம் இருக்குது, இந்த விஷயம்லாம் இருக்குது, அதை நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமா அப்படியே பொருட்படுத்தாமல் அப்படியே விட்டுறக்கூடாது, எல்லாமே கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த ஜின்னுன்ற அந்த ஒரு விஷயங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, நான் வந்து ஒரு பெரிய ஹீரோ கிட்ட போயிட்டு நான் கதை சொன்னேன் இந்த படத்தை. இப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கதையை கேட்குறாரு. ஆக்சுவலாக அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து செட் பண்ணி அந்த ஹீரோ கிட்ட போய் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி முதல்ல ஓகே பண்ணிட்டாங்க அந்த கதையை. அதுக்கப்புறம் அந்த பெரிய ஹீரோ கிட்ட போய் நான் கதை சொல்கிறேன். அந்த ஹீரோ வந்து என்ன சொல்கிறாரு, கதை சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது, வேற லெவலில் பண்ணி எப்படிங்க இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க இந்த கதை, அண்டு நான் பார்த்த 5 பெஸ்ட் டேரக்டர்ஸில் நீங்கள் ஒரு டேரக்டர் அப்படி இப்படின்னு பயங்கரமாக புகழ்ந்தார். அண்டு உடனே அந்த ப்ரொடியூசர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்போ அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, நம்ம வந்து இந்த ஸ்கிரிப்டில் வந்து என் ஸ்டைலில் கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம், ஒரு 5 சிட்டிங் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சரி சார், ஓகே சார், அப்போ 5 சிட்டிங் உட்காருவோம், சூப்பர் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டார். அட்வான்ஸ் கொடுத்து எல்லாமே ஓகே ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் அந்த 5 சிட்டிங்ன்றது பார்த்தீங்கன்னா 2 வருஷங்க. 2 வருஷம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, திருப்பி ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, திருப்பி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, அந்த மாதிரி 2 வருஷம் 2 வருஷம் அப்படியே போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. அந்த ப்ரொடியூசர் சொல்கிறாரு, இல்லைங்க அவர் பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவர் சொல்லுவார், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் புது புது டேரக்டர் தானே, கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்கன்ட்டு பொறுமையாகவே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரும் ஒவ்வொரு வாட்டி இப்போ எழுதும்போது ஸ்கிரிப்ட் மாறுது, ஸ்கிரிப்ட் மாறுது, ஸ்கிரிப்ட் மாறுது, ஒரு கட்டத்தில் அப்படி ஸ்கிரிப்ட் மாறுது, ஸ்கிரிப்ட் மாறுது. ஓகே ஃபைன், நானுமே சரி ஓகே நம்ம வந்து அந்த ஜின்னுன்ற ஒரு கான்செப்டை வச்சு ஒரு கமர்ஷியலாக படம் பண்ணுறோம், அப்போ அவருக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறேன். இப்போ என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் அந்த படம், சரிங்களா? இப்போ வந்து நான் போகிறேன் அந்த பெரிய ஹீரோ கிட்ட போயிட்டு ப்ரொடியூசரும் நான் வந்து இல்லைங்க படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, நம்ம உடனே போகிறோம், போயிட்டு டேட்ஸ் கேட்குறோம், அவர் டேட்ஸ் கொடுத்தாருன்னா நம்ம இமிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசரும் நானும் அவரை பார்க்கறதுக்காக போகிறோம். நான் ஆக்சுவலி அந்த ஹோட்டல் சொன்னால் கூட நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க அது எந்த ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் போனேன் அந்த அந்த ஹோட்டலுக்கு, மேலே அவரை பார்க்க போகிறேன். அவர் வந்து அந்த ஒரு ஜெயிச்ச அந்த ஒரு விஷயத்தில் இருக்கார், பயங்கரமான ஹிட் அந்த படம், உட்காந்துட்டு இருக்காரு, உட்காந்துட்டு இருக்கு. அவர் ப்ரொடியூசரை உட்கார சொல்கிறாரு. நான் வரேன், என்னை உட்கார கூட சொல்லலை. என்னை பார்த்து என்னை கேட்குறாரு, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் வந்து சார் நான் டிஆர் பாலா சார், உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன் சார், நான் வந்து ஜின்னுன்ற ஒரு கதை சொல்லியிருக்கேன் சார், அந்த கதை கேளுங்க சார், சாரி ஆல்ரெடி கேட்டு எல்லாம் ஓகே பண்ணி இப்போ ஷூட்டிங் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க சார், நம்ம அடுத்த ஷூட்டிங் போகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீங்கள் முதல்ல இருந்து அந்த கதையை சொல்லுங்கள் பார்ப்போம், என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் வந்து முதல்ல இருந்து அந்த கதையை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சீன்லேருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் மொத்தம் 60 சீனு, ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு சீனாக ஒவ்வொரு சீனாக சொல்கிறேன். நிறுத்துங்க நிறுத்துங்க, இந்த இடத்துல தான் நான் மாற்ற சொன்னேன். இல்லை சார் நான் அதை மாற்றிட்டேன் சார், இப்போ பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி அந்த அந்த லைனை நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்தது கொஞ்சம் தூரம் போகுது, கொஞ்சம் தூரம் போகுது. அவருடைய செய்கைகளே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருந்தது அப்போது ஆக்சுவலி, சரிங்களா? நான் சொல்கிறேன் திருப்பியும், இல்லை சார் மாற்றிட்டேன் சார், இது இது கேளுங்க சார், அதை கேளுங்க சார்னு சொல்லிட்டு அவர் ஆக்சுவலி அவருடைய மைண்ட் செட்டுக்கும் வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து இந்த எதுக்கு இப்போ இந்த படம் பண்ணோம், இந்த இந்த டேரக்டரோட பண்ணோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார் அவர் ஆல்ரெடி. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த சீனை வந்து நீங்கள் ஆல்ரெடி மாற்றிருந்தீங்க, சரி ஓகே இதை வந்து நீங்கள் அப்படியே நடிச்சு காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே பாதியை நிறுத்திட்டாரு, பாதி கதையோட அப்படியே நிறுத்திட்டாரு. இந்த சீனை நீங்கள் நடிச்சு காட்டுங்க அப்படின்றாரு. நான் நடிச்சு காட்டுறேன். நான் நடிச்சு காட்டிட்டேன். சரி ஓகே, இப்போ 2 கேரக்டர் இருக்காரு, அந்த 2 கேரக்டருமாவே நடந்து ஆக்சுவலி படத்தில் 2 கேரக்டர் இருக்கு, 2 கேரக்டருமே நடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், சார் அது எப்படி சார் இந்த கேரக்டரும் அந்த கேரக்டரும் நானே எப்படி சார் பண்ண முடியும், பரவாயில்லைங்க நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அந்த கேரக்டராகவும் பண்ணேன், இந்த கேரக்டராகவும் பண்ணேன், நான் பண்ணி காமிச்சேன். அவருக்கு அப்பயும் வந்து ஐயோ இதையும் பண்ணிட்டானே, இப்போ அடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இன்னொன்று வேற ஒன்று சொல்றாரு. அப்போ என்னால் அதை பண்ண முடியல.
பண்ண முடியல. அவர் வந்து வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நான் பண்ணலை, நான் வேறு ஆர்டிஸ்ட்க்கு நான் டேட்ஸ் கொடுக்குறேன், சாரி நான் வேறு டேரக்டருக்கு கொடுக்குறேன், வேறு ப்ரொடியூசருக்கு கொடுக்குறேன்னு கூட சொல்லியிருக்கலாம். உனக்கு சினிமா தெரியாது, நீ வந்து ஃபிட் ஃபார் சினிமா, உனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொடியூசரை வச்சு என்னை அவமானப்படுத்திட்டாரு. ஆக்சுவலி நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ப்ரொடியூசர் வச்சு அவமானப்படுத்திட்டாரு. ப்ரொடியூசர் வச்சு அவமானப்படுத்தின உடனே நீ வந்து சினிமாவுக்கே லாய்க்கு இல்லை, நீ போயிடு, எதுக்கு இந்த சினிமாவில் இருக்க? எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன சார் கதை சொல்லி 2 வருஷமாக உங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன், கதையெல்லாம் ஓகே பண்ணிட்டு நீங்கள் 5 பெஸ்ட் டேரக்டரில் பெஸ்ட் டேரக்டர்னு சொன்னீங்க, இப்போ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் சொல்கிறேன். சொன்னபோது அவர் வந்து இல்லை முடியாது, நான் இந்த கதை இப்போதைக்கு பண்ணல, நான் அப்புறமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டாரு. அமுச்சிட்டா அந்த டி நகர்லேருந்து ஆதம்பாக்கம் என் வீடு. ஆக்சுவலாக அந்த ப்ரொடியூசர் தான் என்னை பிக்கப் பண்ணார். அந்த ப்ரொடியூசர் கீழே வந்துட்டோம்னே சொல்லிட்டாரு, இல்லை நான் அந்த ஆர்டிஸ்ட் அந்த டேட் இருந்தால் நான் பண்ணுறேன், அந்த டேட் இருந்தால் நான் பண்ணுறேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அங்கே டி நகர்ல இருந்து ஆதம்பாக்கம் வரைக்கும் நடந்தே போனேன். கண்ணிலேருந்து தண்ணி அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கு. நான் அப்போது முடிவு பண்ண இந்த படத்தை நான் எக்காரணத்து கொண்டு இந்த படத்தை நான் விட்டுறக்கூடாது. என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சினிமா தெரியாது, நான் சினிமா பண்ண மாட்டேன், எனக்கு வந்து ஃபிட் ஃபார் நத்திங் அப்படின்னு எப்படி அவர் வாயால் பெஸ்ட் டேரக்டர்னு சொன்னாரோ அதே வாயால் ஃபிட் ஃபார் நத்திங் அப்படின்னு சொன்னாரோ, நான் கண்டிப்பாக இந்த படத்தை நான் பண்ணணும், யா யா அன்ஃபிட் அப்படின்னு சொன்னாரோ, நான் கண்டிப்பாக இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் நான் வந்தேன். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோ இது பண்ணாலுமே நான் எனக்கு வந்து திருப்பி திருப்பி எனக்கு என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ்னா, நான் கண்டிப்பாக இந்த படத்தை பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயம். அண்ட் விஜய் சார் அடிக்கடி சொல்கிறது அக்செப்டன்ஸ். அந்த அக்செப்டன்ஸ் வந்து எனக்கு இருந்ததுனால தான் இப்போ இந்த படத்தை முடிச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டேன். அண்ட் 30ஆம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எனக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எனக்கு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படத்தை நான் வந்து அதை சொல்கிறேன். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி பையனை மீட் பண்ணேன் எங்கள் ஃப்ளாட்ஸில். அண்ணா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குண்ணா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குண்ணா அப்படின்னா. எதுக்கா ஸ்ட்ரெஸ் அப்படின்னா, நான் வீட்டுக்கு போயிட்டு ஹோம் ஒர்க் பண்ணணும், ஸ்கூலுக்கு போயிட்டு டீச்சர்ஸ் திட்டுவாங்க, அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க அப்படின்னு. ஏய் உனக்கு என்னடா ஸ்ட்ரெஸ் அப்படி இப்படின்னு போது தான் எனக்கு இந்த மாதிரி இவங்களுக்கு குட்டி பசங்களுக்கு மட்டும் இல்லை, வேறு வேறு ஃபீல்டில் இருக்குங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டிலோ வந்து டாக்டரிலோ இல்லை வெவ்வேறு ஃபீல்டையோ எல்லா ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன்ஸ், ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களெல்லாம் வந்து ஒரு ஒரு குடும்பமாக, இப்போது எனக்கு வந்து ஒரு அம்மா அப்பா தம்பி அந்த மாதிரி இருக்கும், ஒரு குடும்பமாக போயிட்டு ஒரு தேட்டரில் போயிட்டு ஒரு படம் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும். நான் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்லாம் நான் சொல்லலை. கண்டிப்பாக இந்த படத்தை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் என்கேஜிங்காக என்டர்டைனிங்காக இந்த படம் இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்றத வந்து நான் தீர்மானமாக சொல்கிறேன். ப்ரெஸ் அண்ட் மீடியா மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு ஒத்தத்தாமரை எப்போ எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை வந்து எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுங்க, உங்கள் கையில் தான் இருக்குது. And thanks for everyone, இவ்வளோ நேரம் நீங்கள் இருந்ததுக்கு, பேஷன்ஸாக இருந்ததுக்கு. அண்ட் ரொம்ப நன்றி, thank you.
எல்லாருக்கும் ஒரே ஒரு நிமிஷம். ஜூன் 30ஆம் தேதி எந்த ஒரு ஹீரோ யாருன்னு நமக்கு தெரியல. சாரி, மே 30ஆம் தேதி கண்டிப்பா 30ஆம் தேதி ஈவினிங் ஷோ பார்த்துட்டு கண்டிப்பா அவர் உங்களை கூப்பிடுவார் பிரதர். ஆனா நீங்க வந்து அப்போ நீங்க இந்த வெற்றி உங்களை எல்லாத்தையும் மாத்திடும். கண்டிப்பா வரி பண்ணாரு. All the very best for you.
Thank you very much sir. சொன்ன மாதிரி மே 30th இது நீங்கள் கஷ்டப்பட்ட இந்த விஷயங்களுக்கு எல்லாம் ஒரு பதிலாக வந்து இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. Last but not the least, thank you so much for the patience for